Hi hello guys, welcome to Mr.Vlogzz. நம்ம வந்திருக்க இடம் நம்ம ஊர் தஞ்சாவூர். நம்ம எஸ்டிபிஐ கண்டக்ட் பண்ற இஃப்தார் ஃபங்க்ஷனுக்கு தான் வந்திருக்கோம்.
صوت صفير البلبل هيج قلبي الثمل، الماء والزهر مع مزار لحظ المقل. وأنت يا سيد لي وسيدي ومولى لي، فكم فكم تيمني غزيل عقيقلي. قطفته من وجنة من لثم ورد الخجل، فقال لا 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 وقد غدا مهرولي. والقود مالت طربا من فعل هذا الرجل، فولولت وولولت ولي ولي يا ويل لي. فقلت لا تولولي وبين اللؤلؤ لي، قالت له حين كذا انهض وجد بالنقل. وفتية سقونني قهوة كالعسل لي، شممتها بآن في أزكى من القرنفل. في وسط بستان حلي بالزهر والسرور لي، والعود دندن دن لي والطبل طب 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 لي. طب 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 طب.
சகல எங்க போற? சகல வித் ஃப்ரெண்ட்ஸோட இஃப்தாரை அல்ஹம்துலில்லாஹ் நல்லபடியாகவே முடிச்சாச்சு. இஃப்தார் ஃபுட்டு சும்மா சொல்லக்கூடாது, அல்ஹம்துலில்லாஹ் ரொம்ப ரொம்ப திருப்தியாக இருந்துச்சு. எஸ்டிபிஐக்கு ஒரு பிக் தேங்க்ஸ்னு கூட சொல்லலாம். கண்டியூர் பள்ளிவாசலே அப்படியே ஜொலிச்சுக்கிட்டு இருந்துச்சு. மகரிப் தொழுகையும் ஒரு வழியாக கம்ப்ளீட் பண்ணியாச்சு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் முடிஞ்சிருச்சு என்னையோட லாஸ்ட் நோம்பு. சகலா இருக்கு அப்படி நம்ம கூட, அடுத்து வந்து நம்ம தோழர் இருக்கு அப்படி.
ஆமா, இன்னைக்கு தான்.
பாய் சொல்லுங்க, இனிமே வந்து நம்ம லைஃப்ல வந்து அடுத்த வருஷம் தான் இன்ஷால்லா சாப்பிட போறோம் நோம்பு கஞ்சி.
ஆமா கைஸ், இனிமே இந்த வருஷம் நம்ம நோம்பு முடிச்சிட்டோம்.
எப்படி ஃபீல் பண்றீங்க?
இந்த வருஷத்தோட கடைசி இஃப்தாரையும் முடிச்சுட்டு நோம்பு கஞ்சியை குடிச்சாச்சு.
கடைசி இஃப்தாருங்கிறது எப்ப தெரியும்னா இன்னைக்கு பெற தெரிஞ்சா மட்டும்தான்.
இல்லைன்னா நாளைக்கு பிரியாணி கிடையாது.
பெற மட்டும் இன்னைக்கு வரலன்னு வச்சுக்கோங்களேன், முடிஞ்சு போச்சு. நாளைக்கு நோம்பு. அல்ஹம்துலில்லாஹ் அதையும் நாங்க வந்து என்ஜாய் பண்ணி என்ன சகலா கண்டிப்பா வந்து முடிச்சிருவோம்
கண்டிப்பா இன்ஷா அல்லாஹ்.
இன்ஷா அல்லாஹ்.
இன்ஷால்லா. நோம்பு கஞ்சி என்னதான் காசு கொடுத்து வாங்கினாலும் இந்த பள்ளியில கொடுக்குறங்கிறது என்ன பாய், பள்ளியில கொடுத்து.
அது ஒரு தனி டேஸ்ட் தான்.
ஆமா
அதுவும் நம்ம ஊர் மாதிரி ஊர்ல வந்து கஞ்சி குடிக்கிறதும்
ஊர்ல வந்து
ஆமா ஆமா.
ஒரு வித்தியாசமான ஃபீலிங் தான். இந்த வருஷம் இன்ஷா அல்லாஹ் ஆர்சிபி கப்பு ஜெயிக்குது, அனைவரும் துவா செய்யுங்க. ஈசாலா கப்பு நம்ம.
ராமிஜியோட மோசமா இருக்கேடா.
அதே மாதிரி அந்த 27ஆம் கிழமை வந்து கறி போட்டு கொடுப்பாங்க அந்த கஞ்சில, மாசா இருக்கும்.
ஆமா, கறிகஞ்சி கறிகஞ்சி.
ஆமா, கறி கஞ்சி 30 நாள்ல கிடைக்காத ஒரு டேஸ்ட் வந்து 30 நாள் டேஸ்ட் இருக்கும். அந்த 27ஆம் கிழமைங்கிறது வந்து இன்னும் அல்டிமேட்டு, செம்ம டேஸ்டா இருக்கும். அதுவும் அல்ஹம்துலில்லாஹ் முடிச்சாச்சு. இனிமே இன்ஷால்லா அடுத்த வருஷம் நமக்காக
அதுவும்
அடுத்த ரமலுக்காக வெயிட் பண்ணுவோம்,
காத்திருக்கோம். ஆமா, அடுத்த ரமனுக்காக வெயிட் பண்ணுவோம். நிறைய வந்து ஆமா, என்ன நிறைய பேசுறியா நீ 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 பேசு, நீ பேசு முதல்ல.
அமல்கள் செய்வோம்.
இல்ல,
சொல்லு, நீ தான் தைரியமான ஆளத்தை சொல்லு.
அவரை வந்து நீங்க டே லைட்ல வந்தீங்க பாத்தீங்கன்னா அவர் வித்தியாசமா இருப்பாரு.
ஆமா,
என்ன
இப்ப வந்து அந்த நோம்பு கஞ்சி குடிச்சதால கொஞ்சம் இபாதத்தெல்லாம் பேசுறாரு.
கொஞ்சம் இபாதத்தா இருக்காரு.
தப்பா நினைச்சுக்காதீங்க.
இந்த நோம்பு டைம்ல
இல்லைன்னா சென்சார் போட்டாகணும் அவர் பேசுறதுக்கெல்லாம். வேற ஒண்ணும் இல்லை கைஸ்.
ஓகே இன்ஷால்லா பாப்போம். அடுத்த நோம்பு இதோட பெட்டரா இருக்கும்னு நினைக்கிறேன். இன்ஷால்லா எல்லாருமே துவா செய்யுங்க. இன்னும் நிறைய வீடியோ வந்துகிட்டு இருக்கு உங்களுக்காக. Thank you sir vlogs.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
RCB.
பரவாயில்ல, ಈ ಸಲ ಕಪ್ ನಮ್ದೇ. கிடைக்கும் கிடைக்கும்.